இந்த விஷயத்தை இப்படியே விட்டுவிட வேண்டும் அமுதா, வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு ராஜேஷ் கூறுறான். எனக்கு தெரியாதா ராஜேஷ், நான் சொல்லுவேனா? ப்ராமிஸாக நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அமுதா சொல்கிறா. ப்ராமிஸாக யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷும் கேட்குறான். நான் என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு அமுதா கேட்குறா. அதுக்கு உடனே ராஜேஷ் அதை என்னவோ உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த மாதிரி பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை எல்லாம் நடையில நின்று கேட்டுக்கிட்டு இருக்கான் அமுதாவோட கணவன் அரவிந்தன். அவனுக்கு ரத்தம் கொதித்தது. ராஜேஷ் தன் மனைவி அமுதாவிடம் இருபொருள் வைத்து பேசுகிறானே, என்ன நடந்திருக்கும் என்பதை தனக்குள்ளே யூகித்து கொண்டான். நல்ல நண்பன் சொல்லிட்டு நம்ம நம்பி வீட்டுக்குள்ள விட்டோம், ஆனா இவன் இப்படி பழகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா இருக்கான். அமுதா பேசின வார்த்தைகள்லாம் அவன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த வார்த்தைகள் எல்லாம் அரவிந்தனை சித்திரவதை செய்தது. திரும்பி போய்விடலாமா அப்படின்னு யோசிச்சான் அரவிந்தன். ஆனாலும் இது நம்ம வீடு, நம்ம எதுக்கு திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வீட்டுக்குள்ள போறான். ஹலோ அரவிந்த் அப்படின்னு சொல்ற நண்பனை காணவே பிடிக்கல. அதே அறையில் நின்று கொண்டிருந்த அமுதாவின் பக்கம் அவன் திரும்பவே இல்லை. சும்மா இரண்டு வார்த்தைகளை பேசிட்டு உள்ள போயிடறான் அரவிந்தன். ராஜேஷ் அவன் வருவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கிறான். ஆனா உள்ள போன அரவிந்தன் வரவே இல்லை. சரி நேரமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் வருகிறேன் என்று சாடை செய்துவிட்டு போய்விட்டான் ராஜேஷ். அமுதா அரவிந்தனிடம் ஏன் டென்ஷனா இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அவன் எதுவுமே சொல்லாம கோவத்துல என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறான். சரி ஆஃபீஸ் டென்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போனால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா அமுதா. எந்தவித சந்தேகங்களும் மனமிட்டு பேசினா போயிடும். ஆனால் அதை செய்யாமல் அரவிந்தன் தன் மனதிற்குள்ளேயே ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தான். வீட்டில் இருக்கும் நேரத்தை குறைத்து கொண்டான் அரவிந்தன். அமுதாவின் முகத்தை ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை. அமுதாவிற்கு இது மிகவும் வருத்தமாக இருந்தது. அமுதாவா வழியே போய் ரெண்டு மூணு தடவை போய் பேசுறா. ஆனால் அப்பையும் அரவிந்தன் அமுதாட்ட பேசல. அது அவளுக்கு நரக வேதனையாக இருந்தது. சரி சில நாட்களில் கோபம் சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அமுதா நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனாலும் சரியாகலை. அப்பதான் நடிகை வனமாலா ஸ்ரீயின் வீட்டில் காத்து கொண்டிருந்தான் அரவிந்தன். அவனுக்கு நடிப்பது ஒரு பொழுதுபோக்கு. அலுவலக வேலை நேரம் போக மீதி நேரங்களில் நாடக உலகில் தான் சுற்றி கொண்டிருப்பான். எடுப்பான தோற்றமும் சிறந்த நடிப்பும் இருந்ததால் எப்படியாவது சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தான். அப்பதான் வனமாலா ஸ்ரீயை பார்த்து வாய்ப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறான். எப்படியாவது வனமாலா ஸ்ரீயிடம் நடித்து காமிச்சு வாய்ப்பு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். இப்படி சினிமா உலகில் இருப்பவர்களை சந்திக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது அவனுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் அரவிந்தன் இப்படி ஒரு சந்திப்பிற்காக ஏங்கிக் கொண்டிருந்தான். அவன் வனமாலா ஸ்ரீயின் ஆஃபீஸில் வரவேற்பறையில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ அவனோடைய இன்னும் நிறையா பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இளநீல புடவையை உடுத்தி கொண்டு மின்னலென வந்தாள் சினிமா தாரகை வனமாலா ஸ்ரீ. அவள் அவன் கண்களுக்கு தீ கொழுந்தாக திகழ்ந்தாள். வைத்த கண்களை எடுக்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். எனக்கு மட்டும் இவளோட நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே கனவு காண்டுகிட்டு இருந்தான். வந்தவர்களிடம் பேசி கொண்டிருந்த அவள் அவன் பக்கமாக திரும்பி, இவர்களிடம் பேசிய பின் தங்களிடம் நிதானமாக பேசலாம் அல்லவா, அவசரம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வீணையை மீட்டினார் போல் ஒலித்தது அவளுடைய குரல்.
அந்த பேச்சு அவனை கிறங்க வைத்தது. எல்லாரையும் பேசி அனுப்பிவிட்டு நிதானமாக அவனிடம் வந்து பேசுவதற்காக அமர்ந்தாள். இனிமேல் எனக்கு நாலு மணிக்கு தான் ஷூட்டிங், அதுவரை ஓய்வுதான் என்று பேசத் தொடங்கினாள் வனமாலாஸ்ரீ. அவன் வந்த விஷயத்தை கூறினான். உங்கள்கிட்ட நான் நாடகம் நடிச்சு காமிக்கணும், எனக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவள் தன் செக்ரட்டரியை கூப்பிட்டு நாளைக்கு என்ன நிகழ்ச்சி இருந்தாலும் அதை கேன்சல் செஞ்சிருங்க, அதை வேற ஒரு நாள் மாற்றி விடுங்கள் அப்படின்னு கூறினார். அரவிந்தனுக்கு ஒரே மகிழ்ச்சி. இவ்வளவு கவர்ச்சியான தோற்றம் கொண்ட நீங்கள் ஏன் நடிக்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. அதை கேட்ட உடனே அரவிந்தனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சினிமாவில் நடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். உடனே அதற்கு வனமாலாஸ்ரீ, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்க, என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அவனுடைய சிரிப்பில் இருந்த கவர்ச்சி அவளை கவர்ந்தது. அவன் எவ்வளவோ மறுத்தும் கூட தன்னுடன் உணவருந்த வைத்தாள் வனமாலாஸ்ரீ. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடியோவில் இருக்க எல்லாருக்கும் அவனை அறிமுகப்படுத்தி வைத்தாள். தன்னுடன் ஷூட்டிங் பாட்டிற்கும் அழைத்து போனாள். மறுநாள் வீட்டில் இருக்கும்போது ஒரு ஃபோன் ஒலித்தது. அதில் கேட்டது பெண் குரல். ஆனால் அது அமுதா இல்லை. அன்றிரவு நடக்கும் ஷூட்டிங்கிற்காக தன்னுடன் வருமாறு அழைத்தாள். தன் முன்னாடி வந்து வழிமறித்த அமுதாவை தள்ளிவிட்டு போய்விட்டான் அரவிந்தன். அடிக்கடி வனமாலாஸ்ரீயை பார்க்கறதும் அவளோட வெளியே போகிறதும் ஊர் சுற்றுறதும் வழக்கமாக போயிடுச்சு அவனுக்கு. நாளாக நாளாக அவளை பார்க்க போயே ஆக வேண்டும் அப்படின்ற பழக்கத்திற்கு அவன் அடிமையாகிவிட்டான். அமுதாவை பழி தீர்ப்பதென்ற உணர்வை மனதிற்குள் வளர்த்து கொண்டே இருந்தான். வனமாலா ஸ்ரீயின் சிபாரிசுடன் இரண்டு படங்களுக்கு ஒப்பந்தமானான் அரவிந்தன். முதல் நாள் ஷூட்டிங் போகும்போது வனமாலா ஸ்ரீயும் கூடயே வரா. அன்னைக்கு ஷூட்டிங் முடிங்கிறதுக்கு ரொம்ப நள்ளிரவாயிருச்சு. உடனே வனமாலாஸ்ரீ, இப்போ எங்கே நீங்கள் போக போகிறீங்க, இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பங்களாவுக்கு கூட்டிகிட்டு போயிடுறா. சரின்ட்டு அவனும் அவளோட அந்த பங்களாக்கு போயிடுறான். நள்ளிரவு இரண்டு மணி ஆயிற்று. ஆனால் அவனுக்கு தூக்கமே வரவில்லை. அவன் எந்த நாளிலும் வெளியிடங்களில் தங்கி பழக்கமில்லாதவன். நடு இரவானாலும் வீட்டிற்கு போய்விடுவான். நிலவொன்று நடந்து வருவது போல இருந்தது. கண்கள் தான் கனவு காண்கிறதோ? இல்லையே, அவன் தூங்கவே இல்லையே. அவன் விழித்து கொண்டுதான் இருந்தான். அவன் அருகே வந்தது வனமாலா ஸ்ரீதான். நீ நீ என்று உளறினான் அவன். நானே தான் அரவிந்தன். குரல் தழுதழுக்க ரசிகர்களின் கனவுலக கன்னியான வனமாலாதான் உங்கள் முன்னால் காதலுக்காக நிற்கிறேன் அப்படின்னு கூறினாள். காதலா, இதென்ன பேத்தல் அப்படின்னு கடும் கோபம் கொண்டான் அரவிந்தன். அவன் அருகே நெருங்கி உட்கார்ந்தாள். அவன் தோளில் கையை போட்டாள். மாலா, என்ன இதெல்லாம்? நீ கண்ணசைத்தால், விரலை சுட்டி காண்பித்தால் எவ்வளவோ பேர் உன் காலடியில் விழுவார்கள். போயும் போய் என்ன கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். என்ன செய்வது அரவிந்தா, நானும் என் மனதை பலமுறை கேட்டுக்கொண்டேன். ஆனால் உங்கள் சிரிப்பை கண்டால் என் மனம் மயங்கி விடுகிறது அப்படின்னு கூறினாள். நான் தவிக்கும் தவிப்பு யாருக்கு தெரியும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டா. அவனுடைய நெஞ்சு படபடப்பு தீரவில்லை. உடனே அங்கிருந்து வேகமாக கிளம்பிட்டான். காரிலாவது போங்கள் என்று சொன்ன வனமாலாவின் குரலை காதில் போட்டுக்கொள்ளாமல் அங்கிருந்து வேகமாக கிளம்பி போனான். வீட்டுக்கு வந்த அரவிந்தன், ஒரு நண்பனை பார்க்க போனேன், அதனால் அவனுடன் சினிமாக்கு போகும்படி ஆயிற்று.
டாக்ஸி எதுவும் கிடைக்காதனால நடந்தே வரும்படியாயிற்று. ஊரிலிருந்து எதிர்பாராத விதமாக வந்திருந்த அமுதாவின் தந்தையிடம் இப்படி கூறினான் அரவிந்தன். எதற்கு இவர் முன்னறிவிப்பின்றி இப்படி குதிக்கிறார் என்று மனதுக்குள் கேள்வியை கேட்டுக்கொண்டாள் அமுதா. நான் அப்பா கூட இன்றிரவு ஊருக்கு போறேன். குளிக்க தயாரானவன் முன்பு வந்து அமுதா கூறினாள். இளைத்து கருத்து உருமாறி நின்ற அவளை நீண்ட நாட்களுக்கு பின்னால் ஏறிட்டு பார்த்தான் அரவிந்தன். இந்த நிலையிலும் அவள் அழகு குறையவில்லை. நான் யாரையும் தடுக்கப் போவதில்லை பட்டென்று கூறினான் அரவிந்தன். உடனே அமுதா, உங்கள் சினிமா நாடக வாழ்க்கையில முடிஞ்ச பிறகு நான் வேணும்னு நினச்சிங்கன்னா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. என் தேவை கிடக்கட்டும், நீ இல்லாவிட்டால் ராஜேஷ் வாடி விடுவானே, அவனிடம் நீ உத்தரவு வாங்கிவிட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தன் அமுதாவிடம் கேட்குறான். தீயால் சுட்டது போல துடித்து போனாள் அமுதா. என்ன உளறுகிறீர்கள்? குடிபோதை இன்னும் தணியவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. நான் குடிக்கவில்லை, உளரவும் இல்லை. ஒரு நாள் சில மாதங்களுக்கு முன் நடையில் நின்று கேட்டதை அப்படியே கூறினான். கன்னத்தில் கண்ணீர் வழிய துடித்து போனாள் அமுதா. நீங்கள் பேசிய பேச்சு இருபொருள் பட அப்படித்தான் இருந்தது. ராஜேஷ் என்ன சொன்னார், என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு என்னை நீங்கள் என்னைக்காவது சொல்ல விட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அமுதா கேட்குறா. ராஜேஷோட மனைவி இறந்து விட்டதாக தானே நம்மெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னான். அதற்கு உடனே அரவிந்தன் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அதுதான் இல்லை, அவன் மனைவி உயிரோடு பைத்தியமாக மனநோய் விடுதியில் இருக்கிறாள். என் ஒன்று விட்ட அக்கா அவளுடைய மாமியாருக்கு மனநல சரியில்லை, நம்ம போய் மனநல ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அழைத்திருந்தாள் அல்லவா? ஆமாம், இப்போ அதற்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தன் கேட்டான். அப்பொழுது நாங்கள் இரண்டு பேரும் மனநோய் விடுதிக்கு போன பொழுது ராஜேஷ் அங்கே வந்திருந்தார். அப்பொழுது எனக்கு இந்த உண்மை தெரிந்தது. ராஜேஷ் இன்னொரு கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறார். புது மனைவியின் வீட்டினருக்கு இது தெரியக்கூடாது என்று என்னிடம் இப்படி பேசினார். அர்த்தம் அனர்த்தமாகிவிட்டது எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அழுதாள் அமுதா. தனக்குரிய மலர் மற்றொரு மலரை தன்னிடம் அழைத்ததென்று எண்ணி தான் வேறொரு மலரை நினைக்க பார்த்தது எவ்வளவு முட்டாள்தனம். உடனே அமுதாவின் கரத்தை பிடித்து கொண்டான் அரவிந்தன். நீ ஊருக்கு போக வேண்டாம் அமுதா. உடனே அமுதா கோபம் உள்ளவள் போல் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. இனியும் நம்மிடையே பிரிவு வேண்டாம். அவளை அணைத்து கொண்ட பொழுது எல்லையில்லா ஆனந்தம் பொங்கியது அரவிந்தனுக்கு. நீங்களும் இப்படி உங்கள் மனைவியை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக போய் மனம் விட்டு பேசுங்க. உங்களுடைய சந்தேகம் கோபம் எல்லாம் சரியாயிரும். கணவன் மனைவி இடையே சந்தேகம் கோபம் எல்லாம் வர்றது தான். அதை மனசை விட்டு கொஞ்ச நேரம் பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி மனைவியை தவறாக புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து கேட்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கதை உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.